Hi, hello, welcome to Jaya Sanjith universe. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கந்த சஷ்டி விரதம். இந்த விரதம் வந்து செப்டம்பர் 10லேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டோட்டலாக இது வந்து 40 டேஸ் வந்து கந்த சஷ்டி விரதம் வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஸ்பிரிச்சுவல் பர்சன் எல்லாருக்குமே இந்த விரதத்தை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். இதை பற்றி தெரியாத சிலருக்கு எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த 6 டேஸில் நிறைய பேர் ஒரு ஒரு விதமாக வந்து ஃபாஸ்டிங் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபஸ்ட் ஒன் is மிளகு விரதம். மிளகு விரதம்ல வந்து டெய்லி ஃபஸ்ட் டே ஒரு மிளகு, செகண்ட் டே 2, அதுக்கப்புறம் அது மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு லாஸ்ட் டே வந்து 6 வெறும் மிளகும் தண்ணியும் மட்டும் குடிக்கிறது. அப்படி இல்லை வந்து லிக்விட் ஐட்டம்ஸ் மட்டும் எடுத்துக்கிறது, ஜூஸ், மில்க் அது மாதிரி. இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி சாப்பிட்றது. அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் சாப்பிட்றது. இது மாதிரிலாம் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இது எதுவுமே ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்றவங்க நார்மலாகவே சாப்பிட்டுட்டு எப்பயுமே போல் சாப்பிட்டுட்டு பூஜை மட்டும் வந்து இருப்பாங்க, நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாம் இது எல்லாமே நாமளாக க்ரியேட் பண்ணது தான், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதான் கடவுள் நம்மளை ப்ளஸ் பண்ணுவார் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து அவங்க அவங்களுடைய மனசை பொறுத்தது, அவங்க அவங்களுடைய ஒரு தாட்ஸ், இது இப்படி பண்ணால் நமக்கு இது நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய எண்ணங்களுக்காக அவங்க பண்ணுறாங்க. ஸோ ஒரு பர்டிகுலர் டேஸ் வச்சு இந்த மாதிரி பூஜைலாம் வந்து எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, ஸோ சயின்டிஃபிக்காகவும் இதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. பட் நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா அந்த நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப். ஸோ நானுமே அதுதான் ப்ரிஃபர் பண்ணுவேன். நான் வந்து I'm a spiritual person, but ரொம்ப டீப்பாக ரொம்ப ஃபாஸ்டிங் இருக்கிறது அந்த லெவலுக்குலாம் நான் போக மாட்டேன். என்னோட கடவுள் எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோட கடவுளை நான் கும்பிடுவேன். கந்த சஷ்டி விரதத்துடைய ஃபஸ்ட் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதே மாதிரி டெய்லி வந்து நான் அப்டேட்ஸ் வந்து கொடுக்குறேன். நிறைய பேருக்கு இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவும் ஒன்றுமே இல்லை, நீங்கள் என்னையிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம், இப்போ இருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். வீட்டில் ஒரு முருகர் படம் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து பெருசாக ப்ரிப்பேர் பண்ணணும்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு அப்படி பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸ் பார்த்து கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு வீட்டில் எப்பயுமே எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அது மாதிரி கும்பிடலாம். ஸோ இது வந்து அவங்கவுங்களுடைய இன்ட்ரெஸ்ட் பொறுத்து தான். ஸோ நம்ம டெய்லி கந்த சஷ்டி விரதத்துடைய அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாம். நான் எப்பயுமே என்ன ஃபீல் பண்ணுவேன்னா, எது நடந்தாலும் அது நன்மைக்கே.
அதனால் நம்ம உடஞ்சி உட்கார்றதோ இல்லை வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதோ அது வந்து நமக்கு எதுக்குமே யூஸ் ஆகாது. சரிங்களா? அதனால் இதெல்லாம் நடந்துச்சு, எது நடந்தாலும் நாம் நம்மளுடைய முயற்சியை கைவிடாமல் நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். அதில் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய ஒரு ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு காட் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்கள வந்து நம்ம ப்ரே பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம கொண்டு போயிடணும். ஸோ எதுக்கும் நம்ம ஃபீல் பண்ணி உட்காராமல் எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் தாட்ஸோட, ஒரு பாசிட்டிவ் வைப்போட, ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோட நம்ம லைஃப்பை கொண்டு போகிறது நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டெய்லி இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். So keep supporting us. Thank you so much.